விஜயநகர பேரரசின் கிருஷ்ணதேவராயரின் அவையில் ஒரு கர்வம் பிடித்த மந்திரி இருந்தார். அவரிடம் ஒரு பெரிய யானை இருந்தது. அந்த யானை மிகவும் அழகானது. ஆனால் மந்திரி அதை வைத்து மற்றவர்களை ஏளனம் செய்வார். ஒரு நாள் மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு அந்த யானையின் மேல் ஒரு விசித்திரமான ஆசை வந்தது. மந்திரியாரே, உங்கள் யானை மிகவும் கம்பீரமாக இருக்கிறது. ஆனால் அது சிரிக்குமா? அது சிரிப்பதைப் பார்க்க எனக்கு ஆசையாக இருக்கிறது என்றார். மந்திரி குழம்பிப் போனார். மன்னா, யானை எப்படி சிரிக்கும் என்றார். உடனே அங்கிருந்த தெனாலிராமன் குறுக்கிட்டு, மன்னா, நான் இந்த யானையை ஒரு வாரத்தில் சிரிக்க வைக்கிறேன் என்று சவால் விட்டார். யானையை தெனாலிராமன் தன் வீட்டுக்கு அழைத்துச் சென்றார். ஒரு வாரம் கழித்து மீண்டும் அரசவைக்கு யானையுடன் வந்தார். மன்னர் முன்னிலையில் தெனாலிராமன் யானையின் அருகே சென்று அதன் காதில் ஏதோ கிசுகிசுத்தார். அடுத்த நிமிடம் அந்த யானை தன் தும்பிக்கையை தூக்கி வாய் விட்டு மனிதர்களைப் போல ஹா ஹா என்று சிரிப்பது போலச் சத்தமிட்டது. மன்னருக்கு ஒரே வியப்பு. ராமன், இது எப்படி சாத்தியம்? யானையிடம் என்ன சொன்னாய் என்று கேட்டார். தெனாலிராமன் சிரித்துக்கொண்டே சொன்னார். மன்னா, நான் யானையிடம் சென்று, யானை அண்ணே, உனக்குத் தெரியுமா? நம் மந்திரியின் சம்பளத்தை விட என் சம்பளம் அதிகம் என்று சொன்னேன். அதைக் கேட்டதும் யானைக்குச் சிரிப்பு தாங்கவில்லை. உண்மையில் தெனாலிராமன் யானைக்கு பிடித்தமான உணவுகளை கொடுத்து அதன் துதிக்கையின் அடியில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இறகால் வருடிவிட்டார். அது யானைக்கு கிச்சுகிச்சு மூட்டியதால் அது பிளிறிய சத்தம் சிரிப்பது போலத் தோன்றியது. தெனாலிராமனின் நகைச்சுவையையும் புத்திசாலித்தனத்தையும் கண்டு மன்னர் மனம் விட்டுச் சிரித்து அவருக்கு பொற்காசுகளை பரிசாக வழங்கினார். நீதி: எந்தவொரு இக்கட்டான சூழ்நிலையையும் நகைச்சுவையோடும் சமயோசித புத்தியோடும் அணுகினால் வெற்றி பெறலாம்.